வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களாக பார்த்து கொண்டிருக்கிறோம் சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில ஒரு ஒரு கிரகமும் ஒரு கோச்சார அமைப்பில் ராசிக்கு எந்த இடத்துல வந்தா எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அது ஆண்டு கிரகமாக இருந்தாலும் சரி மாத கிரகமாக இருந்தாலும் சரி ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குது ஏன்னா ராசி தான் பார்த்திங்கன்னா உங்கள் மனசை குறிக்கக்கூடிய மனோகாரனை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஸோ அந்த ராசிக்கு குரு ராகு கேது சனி போன்ற கிரகங்கள் வந்து இத்தனாவது இடம் இந்த மாதிரி பக்கத்துல வரும் பொழுது ஒரு ஒரு இடத்துக்கும் வரும் பொழுது எது மாதிரி தாக்கத்தை கொடுத்து எது மாதிரி வாழ்க்கை சம்பவங்களை அமைத்து கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக சயின்டிஃபிக் வீதி எஸ்ட்ராஜ் முறையில் ஒளி தத்துவ முறையாக நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த வீடியோவில் கன்னிராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக அமைய போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொந்த தொடர்ந்து நம்ம வீடியோஸ்லாம் வந்து அடையும் இப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் பறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி விலகிடுச்சு அதாவது ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய கேதுவும் ஏழாம் இடத்துல இருந்த ராகவும் விலகி ஒரு நல்ல ஒரு அமைப்பு கன்னி ராசிக்காரர்கள் நோக்கி போய் கொண்டிருக்கிறீர்கள் அதே சமயத்தில் குரு பத்தாம் இடத்தில் இருக்கிறார் அதே சமயத்தில் சனி ஏழாம் இடத்தில் இருக்கிறார் ஸோ சனி வந்து ராசியை பார்க்கும் பொழுது குரு ராசியின் பார்வையிலேருந்து விலகிறார் ஸோ அப்படிங்கிறப்போ கொஞ்சம் வேலை பலு அதிகமாகுது கொஞ்சம் அதிகமாக உழைக்கக்கூடிய அதிகமான அலைச்சல்கள் இருக்கக்கூடிய அமைப்புகளும் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோங்கிறது தெரியுது இப்போ ஏழாம் இடத்துல சனி இருக்கும்போது நிறையா ஒரு கான்ட்ராக்டு நிறையா வந்து ஒரு கொலாபரேஷன் நிறைய பேர் மீட் பண்றது பங்குதாரர்கள் நண்பர்கள் அது மாதிரி விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுகிறது அதே சமயத்தில் ஆண்டு கிரகமாகிய ராசி அதிபதி புதனே பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் அப்புறம் மாதத்தின் கடைசியில் பன்னெண்டுக்கு வரார் நட்பு வீட்டுக்கு வரார் அதெல்லாம் பரவாயில்லை அதே சமயத்தில் ராசிக்குள்ளேயே செவ்வாய் இருக்கிறார் ஸோ ராசிக்குள்ளேயே ஆகாத செவ்வாய் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மனம் ரீதியான சில கான்ஃப்ளிக்ட்டு அது ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால நண்பர்கள் மனைவி அது மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் கொடுக்கறது கொஞ்சம் ஃப்ரெஸ்ட்ரேஷன் கொஞ்சம் தேவையற்ற ஆர்கியூமெண்ட்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்கும் மன குழப்பத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வந்து செவ்வாய் மாதம் முழுவதுமே இப்படி வந்து ராசிக்குள்ளே இருக்கிறது வந்து அது மாதிரி கொடுக்குறார் அது ஆனாலும் குரு இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பணப்பொழக்கிறதுக்கு பிரச்சனை இல்லை இடம் சார்ந்த விஷயங்கள் வீடு இடம் அது மாதிரி விஷயத்துக்காக நீங்கள் வந்து ஒன்று ஒரு ரெஜிஸ்டர் பண்ணுறது ஒன்று வாங்குறது அதுக்கு பணம் அரேஞ்ச் பண்ணுறது அது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக போகக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்கு அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கரன் வந்து பத்தாம் இடத்துல பதினொன்றாம் இடத்துக்கு மாறுற மாதத்தின் மூன்றாவது வாரம் ஸோ இதெல்லாமே ஓரளவுக்கு வர வேண்டிய பணம் இங்கிருந்து எதிர்பார்க்குறோமோ அது வந்து சேரக்கூடிய அமைப்புகள் தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி இன்வெஸ்டராக இருந்தாலும் சரி வேலையில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி ஓரளவுக்கு போன வருஷம் கம்பேர் பண்ணுறப்ப இப்போ நல்லாவே தெளிவாக ராகு கேதிகள் ராசி விட்டு விலகுதுனால ஒன்றுமே ஒரு கிளாரிட்டியோடு செயல்படக்கூடிய அமைப்புகள் ஒரு பதினெட்டு மா மாதமாக எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் ஒன்று ஒன்று நம்ம மேலே செய்யக்கூடிய அமைப்புகள் அதுக்காக மெனக்கெடுதல் இந்த ஃபினிஷிங் ஒர்க்குக்காக சிலதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் தேவைப்படுகிற ஒரு மாதமாக காமிக்குதுங்க பொதுவாக பார்க்கும் பொழுது சில விஷயங்களை சாதகமாக முடிக்கிறது இடம் வீடு வண்டி வாகனம் சொத்து தாயார் அது மாதிரி விஷயத்துக்காக சில ஃபோக்கஸ்டான எஃபோர்ட் போட்டு நம்ம காரியத்தை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதங்களாக அது மூலமாக பெனிஃபிட் அடையக்கூடிய மாதமாக கண்டிப்பாக ஆகஸ்ட் மாசமும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு ஒரு மாதமாக வருகிறது சோ மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவுகள் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் யாரோட பழகறோம் என்னங்கிற விஷயத்துல ஏன்னா சனி ஏழாம் இடத்துக்கு வரும்போது கஜ யாரோடலாம் வந்து பழக தேவையில்லையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அவங்களோட நம்ம தொடர்பு கொள்ளாமல் இருந்திருக்கலாமோ அப்படிங்கிறது பிற்காலத்தில் யூஸ் யோசிக்கிற அளவுக்கு வரக்கூடிய அமைப்புகள் உண்டு பட் இருந்தாலும் ராஜோகாதிபதி ராசி அதிபதி அவங்களாம் ஓரளவுக்கு நல்ல அமைப்பில் இருப்பதனால தவறு இல்லை ஓரளவுக்கு ஜெயம் பெறக்கூடிய ஒரு மாதமாக தான் எல்லா வயதினருக்கும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இது மாதிரி மாணவர்கள் அவங்களாம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு அவங்க என்ன காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணணும் என்ன ஹையர் ஸ்டடிஸ்க்கு போகணும் அது மாதிரி விஷயத்துக்குலாம் ஓரளவுக்கு கிளாரிட்டி பெறக்கூடிய அமைப்புகள் இருக்குது ராஜோகாதிபதி குரு சனியே பார்த்தீங்கன்னா சுக்ரனே குருவோடு சேர்ந்து பத்தாம் இடத்தில் இருக்கிறது தொழில் மேன்மை தொழிலில் வந்து ஒரு திடீர்னு ஒரு சில விஷயங்கள் பாசிட்டிவாக பண்ணுறோம் இடம் சார்ந்த விஷயங்கள் அதிலெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவாக வர்றது இதெல்லாம் வந்து இருக்குது ஏன்னா ராஜோகாதிபதி குருவோடு சேர்ந்து இந்த மீடியா துறையில் இருக்கிறவங்க இந்த ஆர்ட்ஸ் குரு இதில் இருக்கிறவங்க கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கிறவங்க இதெல்லாமே கொஞ்சம் லைம்லைட் ஆவாங்க கொஞ்சம் யோகம் வருவாங்க திசை நடக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கெலாம் ஒரு நல்ல வாய்ப்பு நல்ல ஒரு லக் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து ஆகஸ்ட் மாதம் குறிப்பாக சொல்லணும் முதல் மூணு வாரங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் மாதம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அது திசை நடக்கிறவங்களுக்கெலாம் நல்லாவே உண்டு ஸோ இதுதான் வந்து ஓரளவுக்கு ஓவராக பார்க்கும் பொழுது ராசிக்கு ஆண்டு கிரகத்தின் சஞ்சாரமும் மாத கிரகத்தின் சஞ்சாரம் மூலமாக அமையக்கூடிய ஒரு ஒரு பொதுவான ஒரு அமைப்பு இருக்குது இது அவங்களுடைய ஜாதகத்தில் துல்லியமான பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊரை வைத்து பார்க்கும் பொழுது உங்க ஜென்ம ஜாதகத்தில் நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க என்ன தசாபுக்திகள் போய்கொண்டிருக்கிறது அந்த தசாபுக்திகள் வந்து எந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் பெற்று இருக்கிறாங்க உங்க லக்னத்துக்கு தசநாதன் புக்திநாதன் இப்போ நான் பேசுன கோச்சாரத்துல எந்த மாதிரி அமைப்புகள் போயிட்டு ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது சயின்டிபிக் வேதி கஷ்ட முறையில அடுத்து வரக்கூடிய மாதங்கள் நெக்ஸ்ட் இயர்ல எப்படி இருக்கும் போது ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்கும்போது லாங் டேம் அப்படி போது கர்மா எது மாதிரி விஷயத்தை காட்டுது எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தகுந்ததாக இருக்கிறது எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு தகுந்ததாக இல்லைங்கிறதெல்லாம் நம்ம துல்லியமாக பார்த்து இந்த சொன்ன இந்த பொதுவான பலன் ஆகிய இந்த கோச்சார் அமைப்பையும் மிக்ஸ் பண்ணி பார்க்கும் பொழுது ஒண்ணுமே கிளாரிட்டியோட தெளிவான முடிவுகளை எடுக்கக்கூடிய வகையில் நம்ம வந்து சயின்டிஃபிக் விதை சாலை முறையில் பார்க்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் நம்புங்க இதுதான் வந்து மிகைப்படுத்தாமல் அறிவியல் சார்ந்த விஷயத்தில் கர்மா எப்படி செயல்பட போகிறது உங்கள் ஜாதகத்தில் என்ன விஷயங்கள் சொல்லுதுங்கிறதை மிகைப்படுத்தாமல் மூடநம்பிக்கையில் போகாமல் பார்க்கக்கூடிய அமைப்புகள் பரிபூர்ண ஒரு பெனிஃபிட் அது மூலமாக துல்லியமான நீங்கள் முடிவுகளை எடுத்து அதன் மூலமாக சமய விரயங்கள் பண விரயங்களை தவிர்த்து உங்கள் கர்மா என்ன சொல்லுகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை முடிவுகளையும் வாழ்க்கை திட்டங்களையும் செய்து நீங்கள் வந்து எளிதில் வெற்றி பெற முடியுங்கிறது நான் சொல்ல விரும்புகிறேன் இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்